இங்கே சீமோன் பேதுரு சைமன் பீட்டர் அவர்களின் வாழ்க்கை கதை. சீமோன் பேதுரு இயேசு கிறிஸ்துவின் பன்னிரண்டு சீடர்களில் முதன்மையானவர். கிறிஸ்தவ சமயத்தில் அப்போஸ்தலர்களின் தலைவர் எனவும் ஆதி தேவாலயத்தின் தூண் எனவும் போற்றப்படுகிறார். ஒன்று. ஆரம்ப வாழ்க்கை. சீமோன் பேதுரு கலிலேயா கடற்கரை பகுதியில் உள்ள பெத்சாய்தா என்ற கிராமத்தில் பிறந்தார். அவரும் அவரது சகோதரர் ஆந்திரேயாவும் மீனவர்கள். மிக சாதாரணமான எளிய வாழ்க்கை வாழ்ந்தவர்கள். ஒருநாள் கடலில் வலை வீசிக்கொண்டிருக்கும்போது இயேசு கிறிஸ்து அவர்களை அழைத்து, நீங்கள் இன்னும் பெரிய மனிதரை பிடிப்பவர்கள், மனிதரை மீட்டெடுக்கும் மீனவர்கள் ஆவீர்கள் என்று அழைத்தார். உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினர். இரண்டு. சீடர்களில் தலைவரான பேதுரு. இயேசு எங்கு சென்றாலும் பேதுரு நெருக்கமாக இருந்தார். அவர் மிக துணிச்சலானவர், ஆனால் சில சமயம் அவசரமாகவும் பேசுவார். திபீரிய கடலில் பேதுரு நீரின் மீது நடந்த அதிசயத்தை நேரில் அனுபவித்த ஒரே மனிதர். இயேசு கிறிஸ்துவை முதல் முறையாக நீர் கிறிஸ்து, உயிருள்ள தேவனின் குமாரர் என்று அறிவித்தவர் பேதுரு. இயேசு அவரிடம் கூறினார், நீ பேதுரு கல்லாய் இருக்கிறாய், அந்த கல்லின் மேல் எனது தேவாலயத்தை கட்டுவேன். மூன்று. பேதுருவின் தளர்ச்சி பின்னர் மனம் திரும்புதல். கிறிஸ்து பிடிக்கப்படும்போது பேதுரு பயந்து போய் மூன்று முறை கிறிஸ்துவை மறுத்தார். ஆனால் பின்னர் மனதில் மிகுந்த பச்சாத்தாபம் ஏற்பட்டு கண்ணீர் மல்க மனந்திரும்பினார். உயிர்த்தெழுந்த இயேசு பேதுருவை மீண்டும் தலைமைக்கு அழைத்து, என் ஆடுகளை மேய்க்க என்று பொறுப்பு கொடுத்தார். நான்கு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவி இறங்கியபோது பேதுரு நெருடலில்லாமல் கூட்டத்தின் முன் நிற்கும்படி துணிச்சல் பெற்றார். அவர் செய்த முதல் செய்தியால் மூவாயிரம் பேர் இயேசுவை நம்பினர். ஐந்து. அப்போஸ்தலனாகிய சேவை. பேதுரு பல அதிசயங்களும் செய்தார். பிறந்த நாளிலிருந்தே நடக்க முடியாத ஒருவரை குணப்படுத்தினார். தாபிதா தாபதா என்ற பெண்ணை உயிர்ப்பித்தார். எங்கெல்லாம் சென்றாரோ அங்கெல்லாம் சுவிசேஷத்தை பரப்பினார். அவரின் பிரசங்கம் மூலம் ரோம பேரரசில் கிறிஸ்தவம் வேகமாக வளர்ந்தது. ஆறு. பேதுருவின் இறுதி நாள். பேதுரு ரோமில் சுவிசேஷம் பிரசங்கித்தபோது நேரோ மன்னன் அவரை பிடித்து மரண தண்டனை விதித்தான். பேதுரு சொன்னார், என் ஆண்டவரான கிறிஸ்துவைப் போல நான் சிலுவையில் நேராக அறைய பொருத்தமில்லை. அதனால் தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டார். இது அவரின் இறுதி விசுவாச சாட்சியாகியது. ஏழு. கிறிஸ்தவ வரலாற்றில் அவரின் இடம். சீமோன் பேதுரு இன்று வரை கிறிஸ்தவ தேவாலயத்தின் ஆதித்தூண், துணிச்சலின் மாதிரி, மனந்திரும்புதலின் உயிர்த்தாட்சி ஆக கருதப்படுகிறார். சீமோன் பேதுரு பிரார்த்தனை. பரமனாகிய ஆண்டவரே, உங்கள் தேர்ந்தெடுத்த அப்போஸ்தலரான சீமோன் பேதுருவின் விசுவாசத்தையும் துணிவையும் எங்களுக்கும் அருள் புரியுமாறு வேண்டுகிறோம். ஆண்டவரே, கடலில் மூழ்கும் நேரத்திலும் உம்மை நோக்கி கரம் நீட்டிய பேதுருவைப் போல எங்களும் சோதனைகளில் வீழும்போது உமது கையை பிடித்து நிற்கும் வலிமை தரும். உண்மையை பேசும் தைரியம், பிழைகளை உணர்ந்து மனம் திரும்பும் பணிவு, உம்மை முழுமனதுடன் பின்பற்றும் அர்ப்பணிப்பு, இவை அனைத்தையும் எங்களுள் வளர்த்து வாழ்விக்கவும். சீமோன் பேதுருவே, எங்கள் குடும்பத்திற்கும் எங்கள் வேலைகளுக்கும் எங்கள் பயணங்களுக்கும் உங்கள் மறைவில்லா ஜெபம் கிடைக்கட்டும். ஆண்டவரே, உமது பாறையாக அழைக்கப்பட்ட பேதுருவின் சாட்சியும் நம்பிக்கையும் எங்கள் வாழ்க்கைக்கும் நிலைபற்றும் அமைதியும் திருவுளத்தையும் தருவதாக. ஆமென்.